அனைவருக்கும் இனிய வணக்கங்களையும் பணிவான நமஸ்காரங்களையும் சொல்லிக்கொள்வது உங்கள் வீட்டு பிள்ளை எறும்புக்கூட்டம் ஆ தண்டபாணி. நம்ம வந்து இன்றைக்கி பாரதியாரை பற்றி பேசியாகணும் சார், கண்டிப்பாக பேசியாகணும். ஏன்னா அவருடைய பிறந்தநாள். அதனால் வந்து பாரதியை வந்து மறந்தான்னா நம்ம வந்து ஒரு நன்றி கெட்டவன் ஆகிடுவோம். அதனால் பாரதியாரை பற்றி நீ நம்ம பேச போகிறோம். இப்போ பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். தயவுசெய்து உங்கள் எல்லார் வீட்லேயும் எப்படி பகவத்கீதை இருக்கோ அதே மாதிரி பாரதியாருடைய கவிதைகளையும் வாங்கி உங்கள் குழந்தைக்கு கொடுங்க. நீங்கள் வந்து வீட்டில் வைக்க வேண்டிய புத்தகங்களில் முக்கியமானது பாரதியாருடைய கவிதைகளும் திருக்குறளும். சரி, நம்ம வந்து பாரதியாரை பற்றி பார்ப்போம். பாரதி இது மு இது முடிஞ்ச உடனே பாரதியாரை பற்றி ரெண்டு மூணு பாடல்கள் கேட்போம் நம்ம. ரைட். அதாவது பாரதியார் எட்டயபுரத்தில் பிறந்தார், திருவல்லிக்கேணியில் காலமானார். இது வந்து அவருடைய வாழ்க்கை. அதாவது ஒரு மனுஷனாக பிறந்தார், ஒரு கவிஞனாக வளர்ந்தார். அதாவது வந்து அவர் மானு இந்த மனிதனை மனிதர்களை உயர்த்தும் பணியில் மரித்து போனார். இது வந்து அவருடைய வரலாறு. அதாவது நீங்கள் ஒரு பாரதியாரை பற்றி ஒன்று பார்த்தீங்கன்னா, அவர் தேச விடுதலைக்கு பாடுபட்டார், எல்லாம் பண்ணார், கரெக்ட். அது வந்து அது வந்து மறுக்க முடியாத விஷயம். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலே அவர் வந்து பா மானுடனுடைய மானுட விடுதலைக்கு அதுதான் வந்து இந்த மனித குலமே எழுத வேண்டிய பெரிய விடுதலை அப்படின்றதில் அவர் ரொம்ப முனைப்பாக இருந்தார். அதே சிந்தனையிலே இருந்தார். பாரதியை பற்றி சொல்லணுன்னா, பாரதி நீ பாரதத்தினுடைய தீ. பாரதியினுடைய எழுத்துக்கள் எல்லா எழுத்துக்களும் அதாவது வந்து ஒரு லட்சியத்தை நோக்கியே பயன்படும். அதாவது பாரதியினுடைய எல்லா விஷயங்களும் பார்த்திங்கன்னா ஒரு நெருப்பு மாதிரி இருக்கும். நெருப்பு, அந்த நெருப்பு இன்னும் அணையவில்லை. அந்த நெருப்பை நாம் என்றும் அணைய விடக்கூடாது. என்னை மாதிரி வயதானவர்கள் மனதில் எரிந்து கொண்டிருக்கின்ற நெருப்பு மேலும் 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 பாரதியை படிக்க தூண்டுகிறது, இந்த மானுடத்தை நினைக்க தூண்டுகிறது. இந்த நெருப்பு அணையாமல் அதையே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்தோம்னா இந்த நாட்டில் வந்து பாரதின்றவன் அழியவே மாட்டான். அவனுடைய பாடல்கள் என்றைக்குமே வந்து நிலைத்து நிற்கும்.
ஆச்சுங்களா? இப்போ வந்து பாரதியை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் மேலே டீட்டெயிலாக போவோம். இருபதாம் நூற்றாண்டு கவிதையை ஈரமும் சாரமும் மிக்கதாக மாற்றிய அந்த மாபெரும் கவிஞன் மகாகவி பாரதியார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாவது வருஷத்தில் பிறக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னாவது வருஷத்தில் மரிக்கிறார். எவ்வளோ குறைந்த வருடங்கள் வாழ்ந்திருக்கார் பார்த்தீங்களா? நிறைந்த பெருமையோடு அவர் வாழ்க்கையில் நிறைய வறுமைகளையும் கஷ்டங்களையும் சந்திச்சிருக்கார். ஒரு நாளும் வந்து அவர் வந்து மனசை தளர விட்டதே இல்லை. இந்த நாட்டை மறந்ததில்லை, இந்த மக்களை மறந்ததில்லை. அதாவது பாரதியாருடைய வருகையை பற்றி சொல்லும்போது நம்ம பாவேந்தர் பாரதிதாசன் சொல்கிறாரு, தமிழகம் தமிழுக்கு தரும் உயர்வளிக்கும் தலைவனை எண்ணி தவம் கிடக்கையில் இலகு பாரதி புலவன் தோன்றினான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். பாரதி கிட்ட என்ன இல்லைன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? பாரதி கிட்ட எல்லா விதமான விஷயத்தையும் பாரதியை தொட்டார். பாரதியை தொடாத விஷயமே கிடையாது. அன்பை தொட்டார். அன்பு வேணுமா பாரதியை படி, அறிவு வேணுமா பாரதியை படி, துணிவு வேணுமா பாரதியை படி, நாட்டு விடுதலை விடுதலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா பாரதியை படி, நாட்டுப்பற்று வேண்டுமா பாரதியை படி, மொழி பற்று வேண்டுமா பாரதியை படி, சமரச சமுதாயம் வேண்டுமா பாரதியை படி, எல்லா விதமான அதாவது ஆன்மீகம் தெரிய வேண்டுமா பாரதியை படி, பகுத்தறிவும் புரிய வேண்டுமா பாரதியை படி. பாரதியை தொடாத விஷயமே கிடையாது. அவன் ஒருவன் தான் வெல்ல முடியாதவன். எது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன்தான் அதாவது அந்த போர் வீரன்லாம் வந்து போர்க்களம்லாம் போட்டு வருவான். அதாவது அந்த அந்த இதெல்லாம் போட்டுன்னு வருவாங்கல்ல போர் உடைகள், அதை மாதிரி அதை மாதிரி போட்டுட்டு போராடுறதுக்கு தயாரானான் பாரதி. பாரதி தொடாத சப்ஜெக்ட் எது சொல்லுங்கள் பார்க்கலாம். தத்துவம், வரலாறு, கலை, இலக்கியம், சங்கீதம், விஞ்ஞானம், பன்மொழி அறிவு, அரசியல், இதை மாதிரிலாம் வந்து அவன் நிறைய போர்க்களங்கள்லாம் வந்து போட்டுன்னு இருந்தாலும் கூட அதுக்கு மேலே அவன் அன்பு அப்படின்ற ஒரு கவசத்தை போட்டு கொண்டிருந்தான். அதுதான் வந்து பாரதி. அதாவது ரொம்ப சக்தி வாய்ந்த கவசம் அன்பு. அந்த கவசத்தை அணிந்து கொண்டு தான் பாரதி போராட தயாரானான். பாரதி வந்து ஒரு ஒரு விஷயத்தை நான் அவங்கக்கிட்ட சொல்லியே ஆகணும். ஒரு மனு பாரதி வந்து பேசின கடைசி கூட்டம் வந்து ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கருங்கல் பாளையன்ற ஊரில் பேசுகிறாரு. அவர் பேசின தலைப்பு மனிதனுக்கு மரணமில்லை.
என்ன ப தலை பார்த்தீங்களா? அதுதான் அவர் பேசின கடைசி கூட்டம். அதே மாதிரி பாரதி இன்னும் மறையவில்லை, நம்முடனே தமிழாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான், நம்முடனே தமிழாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அந்த மாபெரும் கவிஞனை நாம் வந்து என்றைக்குமே வந்து மறக்கக்கூடாது. திரும்பவும் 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 நான் சொல்லுகிறேன், தயவுசெய்து உங்கள் குழந்தைகளுக்கு பாரதியாரினுடைய பாடல்களை சொல்லிக் கொடுங்கள். பாரதியாருடைய புத்தகங்களை வாங்கி கொடுங்கள். பாரதியாருடைய கவிதைகளை, கவிதை புத்தகங்களை உங்கள் வீட்டில் வாங்கி வையுங்கள். கண்டிப்பாக ஒரு காலத்தில் உங்கள் பேரம்பேத்திங்க உங்கள் பிள்ளைங்கள்லாம் படிப்பாங்க, அதெல்லாம் வாங்கி வைங்க. அது பாரதியாருடைய பிறந்த நாள் இந்த இடத்துல சொல்கிறது இது ஒன்று தான். வேறு வந்து அதை அதாவது வந்து சொல்கிறதுன்னா அவர் சொல்லுவார், அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வந்து நமக்கு இன்னுமே கூட மறக்கிறதில்ல. இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். அதே மாதிரி கட்டுண்டோம் பொறுத்திருப்போம் காலம் மாறும் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி வந்து அதை பாரதியாருடைய கவிதைகள் கவிதைகள் அவர் அதை படிக்க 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 நமக்கு வந்து இன்பம் வரும். பாரதியாருடைய கவிதை நல்லாயிருக்கும். பா அதே மாதிரி பாரதியாருடைய கட்டுரைகள் அதை விட ரொம்ப சூப்பராக இருக்கும். பாரதியாருடைய சிறுகதைகள் நல்லாயிருக்கும். நீங்கள் அவர் எதை தொடலை சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் நான் திரும்பவும் நான் வந்து உங்கள்கிட்ட நான் ரொம்ப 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 வேண்டி விரும்பி என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னீங்கன்னா, தயவு செய்து தயவு செய்து நம்ம நம்ம பார்த்துட்டோம், நாங்கள்லாம் வந்து பார்த்தோம், படித்தோம், அது மாதிரிலாம் பண்ணோம். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்வது, கொண்டு சொல்வது தான் நம்முடைய கடமையாக இருக்கும். அதுதான் நம்ம வந்து பாரதியாருக்கு செய்யக்கூடிய ஒரு சரியான அஞ்சலியாக இருக்கும். பாரதியாருக்கு வருஷா வருஷம் ஒருத்தர் சிரார்த்தம் பண்ணார், தேவசம் செஞ்சார், திதி கொடுத்தார் தெரியுமா? அவர் தான் திருலோக சீதாராமன். அவர் மேலே இருக்க ஒரு பற்றில் அவர் செஞ்சார். அதனால் நம்ம வந்து அதை மாதிரிலாம் எதுவும் செய்ய வேண்டாம். ஆனால் பாரதியாரை என்றைக்குமே மறக்கக்கூடாது. அவருடைய புகழை நம்ம பரப்புவோம். அதாவது பாரதியார் வந்து இருபதாம் நூற்றாண்டினுடைய கவிதையினுடைய மூலவர் பாரதியார். அதாவது அந்த கவிதைகளுக்கு பாதை சமைத்ததும் அவரே, முதல் பயணியாக நடந்தவரும் அவரே, வருங்காலத்தை பாரதி யுகமாக வடிவமைத்தவரும் அவரே. என் இப்போல்லாம் வந்து பாரதி யுகம்தான் இது. இந்த யுகம் பாரதி யுகம். தமிழ் தெரிஞ்ச தமிழ் தமிழ் மேலே யாரெல்லாம் பற்றுடையவனோ அவனுக்கெல்லாம் பாரதியார் வந்து ஒரு பெரிய கடவுளாகத்தான் இன்றைக்கும் விளங்கி கொண்டிருக்கார். அது மாதிரி அதே மாதிரி வந்து தமிழ் சமுதாயம் மடி சுமந்த மடி சுரந்த தாய்ப்பால் மகாகவி பாரதியார். அந்த பாரதியாரை என்றைக்குமே மறக்காதீங்க. பாரதியாருடைய கவிதைகளை நிறைய படிங்க. பாரதியாருடைய கவிதைகளை உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதுதான் நாம் பாரதியாருக்கு செய்யும் நல்ல ஒரு அஞ்சலி. நம்ம வந்து பாரதியாருடைய பாடல் ரெண்டு மூணு பாடல் பார்ப்போம். வாழ்க பாரதியாருடைய புகழ், வாழ்க பாரதி புகழ், வாழ்க பாரதி புகழ்.
மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஓம் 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 ஓம்.
பாயும் ஒளி நீ எனக்கு, பார்க்கும் விழி நான் உனக்கு. பாயும் ஒளி நீ எனக்கு, பார்க்கும் விழி நான் உனக்கு. தோயும் மது நீ எனக்கு, தும்பியடி நான் உனக்கு. தோயும் மது நீ எனக்கு, தும்பியடி நான் உனக்கு. வாயுரைக்க வருகுதில்லை வாழி நின்றன் மேன்மையெல்லாம். வாயுரைக்க வருகுதில்லை வாழி நின்றன் மேன்மையெல்லாம். தூய சுடர் வானொலியே சூரையமுதே கண்ணம்மா, சூரை அமுதே கண்ணம்மா, சூரை அமுதே கண்ணம்மா.